அதனால தான் ரெண்டு நாள் நீ கம்ப்ளீட்டா உன்னோட ஒர்க்கை முடி, அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் ஆகு, அப்ப நான் வந்து உன்னை மீட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அவன் ஃபோன் காலை கட் செய்துவிட, இங்கு அவளோ வானில் உள்ள நிலவை பார்த்து தன் மனதிற்குள், இவன் இன்னும் நிறைய விஷயத்தை கத்துக்கணும்னு நினைக்கிறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள், எப்படியும் ரெண்டு நாள் கழிச்சு வருவல, அப்ப நான் கவனிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எத்தனை நாளைக்கு நீ என்னை விட்டு இவ்வளவு தூரமா இருக்க போறேன்னு நானும் பார்க்கறேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொண்டவள் தன் நகத்தை கடித்தவாறு விக்ரமை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்தாள். அவளிடம் போன் பேசிவிட்டு அங்கிருந்து கிளம்பியவன் நேராக தனது ஆர்டிபிஷியல் தீவிற்கு சென்று ரெஸ்ட் எடுத்தான். ஒரு நாள் முழுவதுமே விக்ரம் அந்த தீவில்தான் தனது பொழுதை கழித்தான். விக்ரமின் திட்டப்படி லத்தீன் குரூப்ஸ் முழுவதும் ரகசியமாக விக்ரமின் கண்ட்ரோலுக்கு கீழ் வந்துவிட்டது. ஹோட்டலுக்குள் ஜேம்ஸிற்கு என்ன நடந்தது என்று லம்போ மற்றும் விக்ரம் தவிர வேறு யாருக்குமே தெரியவில்லை. அன்று இரவு ஜேம்ஸ் அவனது நாட்டிற்கு பார்சல் செய்யப்பட்டான். இந்த விஷயங்கள் இன்னும் வெளியே வரவே இல்லை. மீறி வெளியே வந்தால் அந்த விஷயம் மூலம் அவர்களது குடும்பத்திற்கு மிகப்பெரிய அவமானம் வந்து சேர்ந்துவிடும் என்பதால் ஜேம்ஸ் குரூப்ஸின் குடும்பம் எந்த ஒரு பிரச்சனையையும் செய்யாது அமைதியாக இருந்தது. ஆனால் அவர்களால் ஜேம்ஸின் இந்த நிலைமையை பார்த்துவிட்டு சும்மா இருக்கவே முடியவில்லை. அவர்களது மனம் கோபத்தில் கொதித்து கொண்டிருந்தது. அமெரிக்காவில் இருந்து டேனிக்கு ஒரு எச்சரிக்கை செய்தி வந்தது. ஜேம்ஸின் இந்த நிலைமைக்கு காரணமான உன்னை நிச்சயம் பழி வாங்குவோம் என்பதுதான் அந்த எச்சரிக்கை. உடனே டேனி இந்த விஷயத்தை விக்ரமிற்கு ஃபார்வர்ட் செய்தான். விக்ரம் இந்த பிரச்சனைக்கு தான் ஒரு முடிவு கட்டுவதாக சொன்னான். ஃபாரினை சேர்ந்த குரூஸ் ஃபேமிலி விக்ரமை அதிகம் கவனிக்கவில்லை. அவர்களை பொறுத்தவரை ஜேம்ஸின் இந்த நிலைமைக்கு டோனி தான் காரணம் என்று நினைத்து கொண்டிருந்தனர். அதனால் தான் அவனை நோக்கி தங்களது எச்சரிக்கை மிரட்டலை அனுப்பி வைத்திருந்தனர். இந்த பிரச்சனை ஒன்று ஆரம்பித்திருக்க அதே சமயம் மனோகர் குரூப்ஸும் மற்றும் லத்தீன் குரூப்ஸும் இணைந்து வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்டை மேம்படுத்த போவதாக அறிவித்தனர். மேலும் மாநிலத்தில் உள்ள வணிக குழுக்களின் அனைத்து முக்கிய நபர்களையும் அழைத்து பிரம்மாண்ட வணிக நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. இந்த நிகழ்வு மாநிலத்தின் மொத்த வணிக சமூகத்தின் கவனத்தையும் இழுத்தது. ஏனெனில் இந்த நிகழ்வை மனோகர் குரூப்ஸ் மற்றும் லத்தீன் குரூப்ஸ் என்ற முக்கியமான இரண்டு முன்னணி வணிக குழுக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். காரணம், வேர்ல்ட் சிட்டி ப்ராஜெக்டிற்கு இன்வெஸ்டர்களை கவர்வதற்காகத்தான் இந்த பிரம்மாண்ட நிகழ்வு நடைபெற்றது. இது வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்ட் தொடர்பான பில்டிங்கில் உள்ள ஒரு கண்காட்சி மண்டபத்தில் தான் நடைபெற்றது. இதற்காக நிறைய விளம்பரங்கள் நிறைய இடங்களில் மிகவும் ஆடம்பரமாக ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. தீவில் இருந்து கிளம்பிய விக்ரம் மகாபலிபுரத்தில் உள்ள வேர்ல்டு சிட்டி பில்டிங்கிற்கு சென்றான். அந்த இடத்தில் உள்ள கார் பார்க்கிங் முழுவதுமே சொகுசு கார்களால் நிரம்பி இருந்தது. இரண்டு முன்னணி நிறுவனங்கள் நடத்தும் இந்த நிகழ்ச்சிக்கு பல முக்கியஸ்தர்கள் வந்தனர். விக்ரம் நேராக நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தில் நுழைந்து அந்த இடம் முழுவதையும் சுற்றி பார்த்தான். அப்பொழுது அவன் கண்முன் அவனுக்கு தெரிந்த இரண்டு பேர் தோன்றினர். இருவரையுமே பார்த்ததுமே அவன் முகம் புன்னகை தோற்றத்திற்கு மாறியது. ஹலோ மிஸ்டர் விக்ரம், என்றான் வர்மா. ஹாய் வர்மா என்று அவனை பார்த்து மெல்ல சிரித்தான் விக்ரம். வர்மாவையும் ஷர்மாவையும் பார்த்தது அந்த இடத்தில் சௌந்தர்யாவும் நிச்சயம் வந்திருப்பாள் என்பதை அவன் புரிந்து கொண்டான். அவனது மனதில் உள்ளதை தெளிவாக புரிந்து கொண்டவன் போல் வர்மா தூரத்தில் ஒரு இடத்தை நோக்கி கை காட்ட அவன் கை காட்டிய திசையை நோக்கி பார்த்தான் விக்ரம். அப்பொழுது சௌந்தர்யா அங்கே சந்தேகமாக முகபாவத்துடன் நின்று கொண்டிருந்தாள். அவளை பார்த்தவுடன் நேராக அவளை நெருங்கியவன் அவள் எதிரே இருந்த சேரில் அமர்ந்தான். ஆனால் சௌந்தர்யா இன்னும் தனது அதிர்ச்சியில் இருந்து மீளவே இல்லை. அவள் முகம் சோகம், குழப்பம், சந்தோஷம் என அனைத்தாலும் நிரம்பி இருந்தது. விக்ரம், எங்க போன இத்தனை நாளா? Are you safe என்று பதட்டத்துடன் அவள் கேட்க, எனக்கு என்ன பியூட்டி, நான் நல்லாதான் இருக்கேன் பாரு என்று கைகளை விரித்து தன்னை தானே மேலும் கீழுமாறு பார்த்தவாறு சொல்ல, அவன் பேச்சை கேட்டு இதழ் ஓரத்தில் புன்னகை ஒன்றை உதித்தவள் சந்தேக பார்வையுடன் அவனிடம், நீ எப்படி இங்க வந்த விக்ரம் என்று அவள் மிகவும் கவலையாக கேட்டாள். முன்னதாக அவள் வர்மாவையும் ஷர்மாவையும் விக்ரமை பின்பற்றுமாறு சொல்லியிருந்தாள். ஆனால் அவர்கள் ஒரு இரண்டு நாட்களுக்கு மட்டுமே அவனை ஃபாலோ செய்ய முடிந்தது. அதன் பின் விக்ரம் அவர்களது கண்களில் சிக்கவே இல்லை. அவளுக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. ஜேம்ஸால் ஏதாவது பிரச்சனை ஆகிவிட்டதா என்று அவள் விக்ரமை நினைத்து பலமுறை மனதிற்குள் குழம்பி தவித்தாள். அவனை பார்க்காத இந்த நாள் வரை அவள் மனது மிகவும் பதட்டமாக இருந்தது. அவளை பார்த்து மெல்ல சிரித்த விக்ரம், நானும் மனோகர் குரூப்ஸ்ல ஒரு இன்வெஸ்டர் தான், உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஃபங்க்ஷன்ல நான் கலந்துக்க வேண்டிய ரீசன் என்னன்னு உனக்கு இப்போ புரிஞ்சுதா? நான் எதுக்காக இப்போ வந்தேன் அப்படின்ற டவுட் உனக்கு கிளியர் தானே என்று சிரித்துக்கொண்டே அவன் கேட்க, அவளும் சிரித்துக்கொண்டே ம் என்று தலையாட்டினாள். சில நாட்களுக்கு முன்னாடி மனோகர் குரூப்ஸும் லத்தீன் குரூப்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மோதிக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு இத்தனை பிரபலங்களை வர வச்சு இவ்வளோ பெரிய ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்காங்க. எனிமீஸா இருந்த ரெண்டு பேரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்கன்னு புரியலையே. இது ரொம்பவே ஷாக்கிங்கா இருக்குது, அதே சமயம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குது என்று சொன்னாள் சௌந்தர்யா. இங்க பாரு பியூட்டி, பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் நண்பர்களும் கிடையாது எதிரிகளும் கிடையாது என்று சிரித்துக்கொண்டே சொன்னான் விக்ரம். ஓகே விக்ரம், நீ நார்மலா பேசுனதெல்லாம் போதும். எனக்கு இருக்கிற ஒரே டவுட், ஜேம்ஸ் உனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ணினானா? அவன் ஆல்ரெடி லத்தீன் குரூப்ஸோட டைஅப்ல தான் இருந்தான். அப்படி இருக்கப்போ அவனால லத்தீன் குரூப்ஸ் கிட்ட இருந்து உனக்கு பிரச்சனை வந்திருக்கும் தானே என்று அவள் கேட்க, சௌந்தர்யா உனக்கு இன்னும் விஷயம் தெரியாது போல. ஜேம்ஸ் அவனோட நாட்டுக்கு போய் எத்தனையோ நாளாச்சு. அதனால தான் மனோகர் குரூப்ஸும் லத்தீன் குரூப்ஸும் ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சமரசம் ஆயிட்டாங்க என்று சொன்னவாறு தனது டீ கப்பை கீழே வைத்தான். என்ன சொல்ற விக்ரம் என்று முகத்தை குழப்பமாக வைத்தவாறு கேட்டாள் சௌந்தர்யா. சில நாட்களாக விக்ரமை காணாமல் இருப்பதால் அவளது பதட்டம் மேலும் அதிகரித்தது. அதனால் ஜேம்ஸை ஃபாலோ செய்தால் ஒருவேளை விக்ரம் கிடைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையில் வர்மாவும் ஷர்மாவும் ஜேம்ஸை ஃபாலோ செய்ய சொல்லியிருந்தாள். ஆனால் அவர்கள் ஜேம்ஸை சில நாட்களாகவே காணவில்லை என்ற ஒரு தகவலை மட்டுமே அவளுக்கு கொடுத்து கொண்டிருந்தனர். ஏற்கனவே குழப்பத்தில் இருந்த சௌந்தர்யாவின் மனது ஜேம்ஸையும் காணவில்லை என்பதால் மேலும் குழம்ப ஆரம்பித்தது.
ஆனால் இப்பொழுது விக்ரம் சொன்ன பின்புதான் அவளுக்கு அனைத்து விஷயங்களும் தெளிவாக புரிந்தது. ஜேம்ஸ் என்ற ஒருவன் விக்ரமிடமிருந்து விலகி சென்று விட்டான் என்பதை முழுமையாக நம்பியவள் அவனை பார்த்து சிரித்து கொண்டே மிகவும் கூலாக, எப்படியோ விக்ரம், என்னாலதான் அந்த ஜேம்ஸ் ஒன்னு விட்டு போனான். இப்ப நீ சேஃபா இருக்க, இதுக்கெல்லாம் காரணம் நான் தான். இப்பவாச்சும் உனக்கு புரியுதா என்னோட ஹெல்ப் உனக்கு எந்த அளவுக்கு முக்கியம்னு? சோ இந்த ஹெல்ப்புக்கு நீ எனக்கு thanks சொல்லணும் என்று அவள் சொல்ல, அவளது இந்த வார்த்தை அவனுக்கு வேடிக்கையாக இருந்தது. அவளை மிகவும் சுவாரஸ்யமாக பார்த்தான். <laughs> என்னது, நான் உனக்கு thanks சொல்லணுமா? நான் ஏன் உனக்கு thanks சொல்லணும் என்று அவன் விளையாட்டாக கேட்டான். ஏன்னா அன்னைக்கு என்னோட பாய்ஸ் வர்மாவும் ஷர்மாவும் அவனோட பாடி கார்ட்ஸ் மிரட்டினப்போ அவன் கொஞ்சம் பயந்துட்டான். அதுக்கப்புறம் வர்மா சர்மா மூலம் உனக்கு எந்த ஒரு ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நான் ஜேம்ஸை ஃபாலோ பண்றதுக்காக இவங்கள அனுப்பி வச்சேன். இந்த விஷயத்தை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டான் போல அந்த ஜேம்ஸ். இவங்க ரெண்டு பேருடைய திறமையை வேற ஆல்ரெடி கண்ணால பாத்திருக்கானா, அதனால இவங்க கூட மோதுறதுக்கு தைரியம் இல்லாம பயத்துல இங்கிருந்து கிளம்பி போயிட்டான் என்று தனது ஷோல்டரை குலுக்கிக் கொண்டே சொன்னாள். அவள் பேசிய வார்த்தைகளை கேட்ட விக்ரமின் கண்களுக்கு அவள் ஒரு அப்பாவி போலதான் தெரிந்தாள். அவளது வார்த்தைகளை மீண்டும் மீண்டும் நினைத்து மனதிற்குள் சிரித்தவன் தன் முன்னால் இருந்த டீ கோப்பையில் இருந்த டீயை தான் கப்பில் ஊத்தி குடித்தவாறே அவளிடம் ஒற்றை வார்த்தையில் ஓகே thanks என்று சொன்னான். அவனிடம் இருந்து எதை எதையோ எதிர்பார்த்தவளுக்கு அவனது இந்த சிம்பிளான thanks கோபத்தை வர வைத்தது. என்ன ஆள் இவன், இவனுக்கு நான் எவ்வளவு பெரிய ஹெல்ப் பண்ணிருக்கேன், ஆனா இப்படி சாதாரணமா தேங்க்ஸ்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் என்கிட்ட விளையாடுறானா இல்ல சீரியஸாவே பொண்ணுங்க கிட்ட இவனுடைய கேரக்டர் இதுதானா என்று முணுமுணுத்தாள். அதை பார்த்த விக்ரம் எதுவும் பேசாமல் சிரித்தான். உடனே சௌந்தர்யா சீரியஸாக தன் முகத்தை வைத்துக் கொண்டு, என்ன விக்ரம் சிரிக்கிறியா? சிரி, நல்லா சிரி. இப்போ என்னால நீ அந்த ஜேம்ஸ் கிட்ட இருந்து தப்பிச்சிட்ட, ஆனா இந்த முறை உனக்கு இன்னொரு பெரிய பிரச்சனை வரப்போகுது. இந்த டைம் உனக்கு யாரு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நான் பாக்குறேன் என்று கோபமாக சொன்னாள். என்னது, இன்னொரு பிரச்சனை வரப்போதா? எனக்கு எதுக்காக இன்னொரு பிரச்சனை வரப்போகுது என்று அவன் சந்தேகமாக கேட்க, என்ன விக்ரம் இப்படி கேட்டுட்ட? அப்போ உன்னோட ஒய்ஃப் சுரபி உங்ககிட்ட எதுவுமே சொல்லலையா? புருஷோத்தமன் ஃபேமிலியில புதுசா இன்னொரு பிசினஸ் தொடங்கியிருக்கு, அதனால உன்னோட ஒய்ஃப் அவங்க ஷேர் கம்பெனில இருந்து எடுத்துட்டாலாம். அது மட்டும் இல்லாம அவங்க ஸ்டார்ட் பண்ணிருக்கிற இன்னொரு பிரான்ச் உன் ஒய்ஃப் ரன் பண்ணிட்டு இருக்க அதே ஆர்னமெண்ட் பிசினஸ் தான். இதனால உன் ஒய்ஃப் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிற கம்பெனிக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரும்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் தானே, நீ எப்படி சமாளிக்க போற என்று நக்கலாக கேட்டாள் சௌந்தர்யா. எனது புருஷோத்தமன் ஃபேமிலியில இன்னொரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்களா என்று முகத்தை சுளித்தவாறு யோசனைக்கு சென்றான் விக்ரம். நம்ம பேபி எதுக்காக என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லை என்ற ஒரு கேள்வியும் அவன் மனதிற்குள் தோன்றியது. இவங்க நம்ம பேபியோட கம்பெனிக்கு ஆப்போசிட்டா இன்னொரு கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி எங்க மேல காண்டில் இருக்கவங்க கண்டிப்பா பேபி கம்பெனியை டவுன் பண்ணணும் தான் நினைப்பாங்க. இந்த விஷக்கிருமிகள் பத்தி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், எந்த மாதிரி எல்லாம் பிரச்சனை பண்ணுவாங்கன்னு. இப்ப நான் பேபிக்கு இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிட்டேன்னு நினைச்சா இன்னொரு பிரச்சனை புதுசா முளைச்சு நிக்குது.
என்று அவன் மனதிற்குள் குழம்பிக் கொண்டிருக்க அவன் எதிர்முனையில் அமர்ந்திருந்த சௌந்தர்யா டேபிள் மீது பலமாக தட்டினாள். என்ன விக்ரம், நான் சொன்னதை கேட்டு ஷாக் ஆயிட்டியா? கூப்பிட கூப்பிட காதே கேட்காம இருக்க. நான் இந்த விஷயம் உனக்கு தெரியும்னு தானே நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன் உன்னோட ஒய்ஃப் இன்னும் உன்கிட்ட இதை பத்தி சொல்லலையா? <laughs> இத்தனை நாளா இந்த ஃபேமிலி உன்னை மதிக்கலன்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்போ உன்னோட ஒய்ஃப் சுரபி கூட உன்னை மதிக்கலையா? உன்னை மதிக்காத இடத்துல எதுக்காக இருக்க விக்ரம் என்று அவள் சிரித்து கொண்டே கேட்க அவளது இந்த வார்த்தை அவனுக்கு கோபத்தை கொடுத்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல், உனக்கு எதுக்காக சௌந்தர்யா இந்த விஷயத்துல இவ்வளவு ஆர்வம்? அதுக்கான ரீசன் என்னன்னு எனக்கு புரியவே இல்லை என்று அவன் சொன்னான். உண்மையாகவே இந்த விஷயம் சௌந்தர்யா சொல்லிதான் அவனுக்கு தெரிந்தது என்பதை சௌந்தர்யாவிற்கு மிக நன்றாகவே தெரியும். இதை பயன்படுத்தி அவனிடம் இன்னும் ஐந்து வார்த்தைகள் அவன் மனதை குழப்பி விடுமாறு பேசினால் விஷயம் தனக்கு சாதகமாக அமையும் என்பதால் தான் சௌந்தர்யா இப்படி அவனிடம் பேசினார். விக்ரமின் வார்த்தைகளை கேட்டவள் அவனது வார்த்தைக்கு எந்த பதிலும் சொல்லாமல் அமைதியாக இருக்க, என்ன சௌந்தர்யா, நான் கேட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லு, உனக்கு எதுக்காக என்னுடைய விஷயத்துல இவ்வளவு இன்ட்ரெஸ்டிங் என்று அவன் கேட்க தனது முகத்தை கோபமாக மாற்றியவள், இங்க பாரு விக்ரம், இந்த டைமும் நான் தான் உனக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி இருக்கும். சோ நீ என்கிட்ட இந்த மாதிரி குதர்க்கமா பேசுறத இதோட ஸ்டாப் பண்ணிடு என்று சொன்னவள் அங்கிருந்து எழுந்து, நான் பிசினஸ் விஷயமா ராக்கெட் ராஜா அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசணும், அதனால நான் உன்னை அப்புறமா மீட் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினாள். எங்கே மீண்டும் இங்கே இருந்தால் அவன் தன்னை கேள்வி மேல் கேள்வி கேட்டு பேச விடாமல் செய்து விடுவானோ என்ற ஒரு பயத்தில் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பித்தாள். போகும் பொழுது அவள் மனதிற்குள், தூங்குறவங்களை எழுப்பி விடலாம், ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள சுத்தமா எழுப்பவே முடியாது. இவனும் அந்த ரகம்தான். நான் எதுக்காக இப்படியெல்லாம் பண்றேன்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், தெரிஞ்சதுனாலதான் இப்படியெல்லாம் நடிக்கிறான் என்று முணுமுணுத்தவாறு அங்கிருந்து கிளம்பியவள் நேராக நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு சென்றாள். அவள் அங்கிருந்து சென்றதும் விக்ரம் தனது மொபைலை எடுத்து சுரபிக்கு அழைத்து புருஷோத்தமன் குரூப்ஸ் பற்றிய பிரச்சனையை கேட்க நினைத்தான். ஆனால் அப்பொழுது அவன் முன் இரண்டு பேர் வந்து அமர்ந்தனர். ஹாய் விக்ரம், எப்படி இருக்க என்று நக்கலான தோணியில் கேட்டனர். அவர்களை பார்த்து முகம் சுளித்தவன் தன் கையில் இருந்த மொபைலை பாக்கெட்டில் வைத்துவிட்டு இருவரையும் பார்த்தான். அவர்கள் இருவருமே கருப்பு உடையில் இருந்தனர். ஒரு சில நொடிகளுக்கு பிறகு அவர்கள் இருவருமே யார் என்பது அவனுக்கு மிக தெளிவாக புரிந்தது. ஏய், நீங்க ரெண்டு பேரும் ராய் ஃபேமிலி தானே என்று சந்தேகத்துடன் கேட்டான் விக்ரம். சென்ற முறை லிசா இங்கு வந்திருந்த பொழுது லிசாவையும் தன்னையும் பற்றி சௌந்தர்யாவிடம் தவறாக போட்டு கொடுத்தவர்கள் இவர்கள்தான் என்பது அவன் நினைவிற்கு உடனே வந்தது. ஆஹா, பரவாயில்லையே, நீ இன்னும் எங்களை நினைச்சிட்டு தான் இருக்க போல, <laughs> இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கவே இல்லை என்று பவன் விளையாட்டுத்தனமான முகத்துடன் கூறினான். இன்னைக்கு லத்தீன் குரூப்ஸ்க்கும் மனோகர் குரூப்ஸ்க்கும் இடையில மிக பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்க போகுது. அவங்க வேர்ல்டு சிட்டி ப்ராஜெக்டுக்காக வைக்க போற இவ்வளவு பெரிய கிராண்டான ஃபங்க்ஷனுக்கு இப்படி சாதாரண லோக்கலான ஒருத்தன் வருவான்னு நான் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை என்று சொன்னாள் சம்யுக்தா. என்ன சம்யுக்தா நீ, சாரு புருஷோத்தமன் ஃபேமிலியில ஒரு முக்கியமான ஆளு, கண்டிப்பா இவங்க புருஷோத்தமன் ஃபேமிலிய இன்வைட் பண்ணிருப்பாங்க, சோ அவங்க ஃபேமிலி சார்பா கூட இவர் வந்திருக்கலாம் என்று சொன்னவன் சந்தேகமான முகத்துடன் விக்ரமை மேலும் கீழும் பார்த்தவாறு, ஆனா எனக்கு ஒரே ஒரு டவுட், அவங்க ஃபேமிலி சார்பா இவன் வந்திருக்கானா, இவனுக்கு அவங்க ஃபேமிலியில அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய இடம் இருக்குதா என்ன? இதை என்னால நம்பவே முடியலையே என்று நக்கலாக சிரித்து கொண்டே சொன்னான். ஹேய், நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக போன டைம் என்னை பத்தியும் லிசா பத்தியும் சௌந்தர்யா கிட்ட அப்படி தப்பா போட்டு கொடுத்தீங்க என்று கேட்டான். ஆமா சொன்னோம், அதனால என்ன இப்ப? உனக்கு கல்யாணம் ஆன பின்னாடியும் நீ திருந்தாம இப்படி பொண்ணுங்க பின்னாடி சுத்தி அவங்க கிட்ட இருக்கிற பணத்துக்காக அவங்கள ஏமாத்திட்டு அதன் மூலமா வாழ்ந்துகிட்டு இருந்தனா அது நல்லாவா இருக்கு? அதனாலதான் போட்டு விட்டோம், இதுல என்ன தப்பு இருக்கு என்று கேட்டாள் சம்யுக்தா. மிகவும் பிரம்மாண்டமான ஃபங்க்ஷன் நடந்து கொண்டிருக்கும் இந்த இடத்தில் தேவையில்லாமல் பவனும் சம்யுக்தாவும் வந்து அவனிடம் வம்பு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.